தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்திருக்காவிட்டால் நாம் எல்லாம் ஊமைகளாய் ஆமைகளாய் மனிதன் என்கின்ற சொல்லக்கூடிய அளவிற்கு இல்லாமல் நாம் எல்லாம் நடைபணங்களாய் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நாமெல்லாம் அனைவரும் சமத்துவமா உட்காருவதற்கு கூட உரிமையற்று கிடந்த ஒரு சமூகத்திலே நாம் இருந்திருப்போம். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள்தான் நமக்கெல்லாம் மானமும் அறிவும் ஊட்டி இந்த மனிதனை ஒன்றுபடுத்தி மானமுள்ள மனிதனாக, சுயமரியாதை உள்ள மனிதனாக நம்மையெல்லாம் சிந்திக்க வைத்து செயல்படுத்தியவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்றால் அது மிகையாகாது. இன்னும் சொல்ல போனா உலகத்துல பல்வேறு நாடுகள் இருக்கிறது. ஆனா எங்கேயுமே இல்லாத கொடுமை இந்த இந்திய தேசத்தில் மட்டும்தான் காணப்படுது. பல்வேறு சாதிகள், பல்வேறு கொடுமைகள் நடக்கின்ற ஒரு நாடு இந்திய நாடு. ஏனென்று சொன்னால் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் நம்ம எல்லாம் மனிதர்கள் எல்லாம் பிரித்து வைத்திருக்கிற ஒரு கேடுகெட்ட நாடுன்னா இந்திய நாடு தான் இன்றைக்கும். நீ உலகத்துல இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தேன்னு சொன்னா ஆண்டவனின் பெயரால், சாதியின் பெயரால், சம்பிரதாயத்தின் பெயரால் ஐயர், ஐயங்கார், சாஸ்திரி, சர்மா, கோணார், நாடார், செட்டியார், முதலியார் என்று மனிதனை பிளவுபடுத்தி பார்க்கிற ஒரு கேடுகட்ட சமூகமாக இருக்கிறது. உலகத்தில் அப்படி இல்லை, கருப்பா வெள்ளையன் அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தெய்வங்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிற இந்த தேசம், இந்த நாடு, பல்வேறு சாதி அமைப்புகளை ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு சாதிகள் இருக்கிற நாடு இந்திய நாடு. உலகத்துல வேற எங்கேயுமே அப்படி கிடையாது. அதுக்கு உண்டான துணை அமைப்புகள், சாதி வேற துணை, அதுல வந்து பிரிவு இருக்குது, உட்பிரிவுகள். அப்படிப்பட்ட ஒரு நாடு இந்திய நாடு. இந்த நாட்டுல இன்னும் சொல்ல போனா படிக்க கூடாது, தொடக்கூடாது, அருகில் வரக்கூடாது, படித்தா வந்து நாக்கு இருக்கணும், காதால் கேட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊட்டு காய்ச்சி ஊத்தணுங்கிற கொடுமை எல்லாம் இருந்த இந்த நாட்டில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு நம்முடைய நம்முடைய கலைஞர் நம்முடைய மாரி கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள், தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவிலேயே கூட இவ்வளவு படித்த இளைஞர்கள் தமிழ்நாட்டை போல் வேற எங்கும் இருக்க முடியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு இன்றைக்கு நாம் கல்வியிலே வேலை வாய்ப்புகளே முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் தந்தை பெரியார் என்கிற மாமனிதன் தான். இன்றைக்கு ஒரு காலத்துல அவர்களிடம் அதாவது வேலை வாய்ப்பையும் கல்வியும் இருந்த அந்த நிலையை போக்கி எரிபொருள் என்கிற அந்த இடஒதுக்கீட்டை கொண்டு தகர்த்தெறிந்தவர் தன்மான சூரியன் தந்தை பெரியார் என்றால் அது மிகையாகாது.
அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் தந்தை பெரியார். எது எது மனித மனிதனுக்கு மனித சமூகத்திற்கு எதிராக இருக்கிறதோ அதையெல்லாம் தகர்த்தெறிய வேண்டும். அதற்காக தன் வாழ்நாள் முழுது தொண்ணூத்தைந்து வயதில் இருந்த மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட கோடான கோடி தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்த ஒப்பு உயர்வற்ற மகத்தான தன்மான சூரியன் என்று சொன்னால் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள்தான். அதே போல நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், தந்தை பெரியாரை பற்றி குறிப்பிடுகிற பொழுது, ஒரு வில்லிலிருந்து புறப்படுகிற அன்பு தன்னுடைய இலக்கை நோக்கி புறப்பட்டு அது போக வேண்டிய இடத்தில் போய் சேர்ந்து மறுபடியும் திரும்பும் அல்லது போய் சேரும். அதுதான் தந்தை பெரியாருடைய லட்சியம். செல்ல வேண்டிய இடத்தில் உறுதியாக போய் சென்று சேரும் என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்னும் சொன்னார், தந்தை பெரியார் அவர்கள் இருநூறு ஆண்டுகளில் சாதித்து காட்ட வேண்டிய ஒரு மாற்றத்தை இருபது ஆண்டுகளில் மாற்றி காட்டி இந்த மக்களுக்காக உழைத்திட்ட மகத்தான மனிதர் தந்தை பெரியார் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பொறுப்பேற்ற பிறகு முதலிலே சுயமரியாதை திருமணத்தும் சட்டப்படி செல்லுபடியாகும் என்று அறிவித்தார்கள். அதனாலதான் இன்னைக்கு ஐயரா இருந்தாலும் சரி, எந்த சமூகமா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இன்னைக்கு மூளையில ஐயரெல்லாம் மொட்டை அடிச்சுட்டு வெள்ளை சேலை கட்டி வீட்டிலே முடங்கி கிடக்கிற ஒரு நிலையை மாற்றி ஒரு வேளை சோறு தான் போடுவாங்க அந்த அம்மா அந்த பெண்களுக்கு. அப்படிப்பட்ட நிலையை மாற்றி இன்றைக்கு எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய அந்த சுயமரியாதை திருமணமும் மறுமணம் கூட பண்ணிக்கலாம்னு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தான் பெரியார் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அந்த ஆனா இன்னைக்கு இவ்வளவு பெரிய வாழ்வு பெற்றிருக்கிறோம், வளமே வளம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் இந்த மக்களுக்காக செய்திருக்கிற தியாகம் எண்ணற்ற செயல்கள். ஏன் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த காலத்துலதான் இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சராக ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை பெரியாரிடம் கேட்கும் போது அவரை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இந்து அறநிலையத்துறை அமைச்சராக சொன்னார். அந்த சிந்தனை வேறு யாருக்கு வரும்? எதையுமே மக்களுக்கான மக்கள் நலன் சார்ந்த செய்தான் தந்தை பெரியார் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க செய்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் ஒரு உயர்நீதிமன்றத்துடைய நிகழ்ச்சியில பங்கேற்று உரையாற்றுகிற பொழுது எல்லாம் பேசியிருந்தாங்க. தந்தை பெரியாரை பற்றி மிக சிறப்பாக பேசினார்கள். ஆனா அதெல்லாம் அவருக்கு காதுல விழல. தந்தை பெரியாருக்கு அவர் கேட்டார், இந்த உயர்நீதிமன்றம் திறந்து நூறு ஆண்டுகளை கடந்து விட்டது, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் யாராவது ஒருவர் கூட ஏன் நீதிபதியாக ஆக்கவில்லை என்று அந்த அந்த கூட்டத்தில் பேசினாங்க. அது விடுதலையில பெட்டி செய்தியா சிறிய செய்தியாக வந்தது. எப்பயுமே தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார்கள். அந்த படித்த உடனே தலைவர் கலைஞர் வந்து தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறார், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் யாரும் தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக வரவில்லை ஏன் என்று சொல்லுகிற பொழுது அதை படித்துட்டு எப்பயுமே காலையிலிருந்து விடுதலையை படிக்கிற பழக்கம் தான் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு. அப்புறம் அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு யார் வந்து முதல்ல யார் இருக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற நீதிபதிகள்லாம் யாரு இருக்கிறாங்க முதலிடத்தில் இருக்காங்க சொல்லும் போது யாரும் இல்லை. நாலாவது இடத்துல நம்ம ஜோலார்பேட்டையை சார்ந்த கடலூர்ல நாலாவது இடத்துல இருக்கிறார் வரதராஜன்கிற நீதிபதி. அவரை தேடி பிடிச்சு அவர் சொல்லி அந்த இந்திரா காந்தி அப்போ வந்து இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக இருக்கிறார்கள் சொல்லி அப்புறம் வந்து தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றத்திலேயே தாழ்த்தப்பட்ட முதல் உயர்நீதிபதி ஆக்கிய பெருமை இந்த இயக்கத்துக்கு உண்டு, வேற யாருக்கும் இல்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் நாம் அடிமையெல்லாம் தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு கா வேட்டியை கட்டிக்கிட்டு ஜாக்கெட்டு போடக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்ல ஒரு சூழ்நிலையில் எல்லாரும் எழுந்துட்டு வணங்கக்கூடிய வணங்கத்தக்க வகையிலே தந்தை பெரியார் அவர்கள் செய்து காட்டினார்கள். அந்த வரதராஜன் அவர்கள் தமிழ் ஐயாவை பெரியார் தெருவில் பார்க்க வராரு. பார்க்க வரும்போது இங்கெல்லாம் சொல்றாங்க, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்க கொடுக்குற பணத்தினாலேயோ இல்லை இதாலேயோ எனக்கெல்லாம் பெருமை இல்லை. எனக்கு எது பெருமை என்று சொன்னால், நீங்கள் வந்து நீதிமன்றத்திலே செல்லுகின்ற பொழுது மயிலாடு என்று எழுந்து நின்று எல்லா சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர்களை எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிறானே, ஓ கடவுளே என்று சொல்லுகிறானே, அதுதான் எனக்கு பெருமையை ஒழிய நீ பால் பழம் பால் கொடுக்கறதாலே பழம் கொடுக்கறதாலே எனக்கு எந்த பெருமையும் கிடையாது என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக தன் வாழ்நாள் முழுதும் உழைத்தவர் தந்தை பெரியார். அது மட்டுமல்ல, சீனா இந்த நாட்டின் மீது படையெடுத்து சும்மா ரெண்டு நாள் முடிச்சிடலாம் இல்லையா, பேசலாமா? அவர் பேசணும். படையெடுத்து வந்த பொழுது தனிநாடு கோரிக்கை கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் கைவிட்டு விட்டு விட்டார்கள். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் கருவறை போராட்ட ஆலய நுழைவு போராட்டத்தை அறிவித்தார்கள் அறிவித்தார்கள். பத்திரிகையாளர்லாம் போய் கேட்கிறாங்க, ஐயா அறிஞர் அண்ணா அவர்கள் தனிநாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டார், நீங்கள் ஆலய நுழைவு போராட்டத்தை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்களே, இது நியாயம்தானா என்று கேட்கிற பொழுது தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், சுவரந்தா தானே சித்திரம் வரைய முடியும், சுவரந்தா தானே நம்ம கட்டடம் கட்ட முடியும். அதனால சீனாக்காரன் படையெடுத்து வந்து இந்த தேசத்தை ஆண்டாலும் பரவாயில்லை, இந்த நாட்டிலே இருக்கிற பரப்பட்டம் பல்லுப்பட்டம் ஒளியுமேயானால் நான் சீனாக்காரனை கூட வரவேற்பேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். அஞ்சா நெஞ்சன்.
மறந்துவிடக்கூடாது. சாதாரணமாக நமக்கு தெரியல அன்னைக்கெல்லாம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு உப்பு உயர்வற்ற தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்த பொழுது மூன்று பேர் திட்டங்களை அறிவித்தார். சுயமரியாதை, திருமணம் சட்டப்படி செல்லு செல்லுபடியாகும் என்று அறிவித்தார்கள். அதை போலவே வந்து இருமொழி கொள்கை கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார்கள். சென்னை மாகாணம் என்கிறதை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார்கள். இந்த மூன்றும் இருக்கிற வரை அறிஞர் அண்ணாதான் இந்த தேசத்தை, தமிழகத்தை ஆளுகிறான் என்று அர்த்தம் என்று சொன்னார்கள். அதுதான் இன்னைக்கு நடைமுறை வந்திருக்கிறது. இன்னைக்கு எந்த நிலையில் இருந்தாலும் தந்தை பெரியார் என்கிற மாமனிதனையும் அம்பேத்கரையும் புரட்சியாளர் அம்பேத்கர், அதை போலவே இன்றைக்கு இருக்கிற பெருந்தலைவர் காமராஜர் இல்லாம, நம்முடைய ஐயா பெரியார் இல்லாம, பேரறிஞர் அண்ணா இல்லாம இன்னைக்கு அதனுடைய பெரியாருடைய சிந்தனைகளை, கொள்கைகளை நடைமுறைப்படுத்தியிருக்கிற ஆட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இரட்டை குழாய் துப்பாக்கியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெரு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய தேசத்தில் யாருமே செய்ய முடியாத அரும்பெரும் சாதனைகளை, தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை, கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி காட்டி இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இருக்கிற ஒரு மாநிலமாக, முதல் மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா காலை உணவு திட்டம், நம்ம கலைஞர் சொன்னார், பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இந்த மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான ஆட்சி நம்முடைய ஆட்சி. இங்க இருக்கிற கருஞ்சட்டை வீரர்கள்லாம் ஒரு கவுன்சிலராகவோ இல்லை வார்டு மெம்பராகவோ சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ யாரும் நிற்க போறதில்லை, நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நிற்க போறது. ஆனால் யார் இந்த நாட்டை, யார் இந்த தேசத்தை ஆள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கக்கூடிய மகத்தான இயக்கம் நம்முடைய திராவிடர் கழகம் ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு நம்ம சிபிஎம் ஐயா பேசினாங்க, இந்த நாட்டில் சாதி மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்திக் கொண்டிருக்கிற கேடுகட்ட பாரதிய ஜனதா ஆட்சி ஆர் எஸ் எஸ் இன்றைக்கு நம்ம எல்லாம் ஒன்று சேராம பண்றாங்கல்ல, ஒரு முட்டாள்தனமான ஆட்சி மத்தியில சொன்னாங்க, மாடு இருக்க மாட்டு தோலை உரிப்பதற்காகவே அடிச்சு கொண்டிருக்கிற ஒரு கேடுகட்ட ஆட்சி. இன்னைக்கு மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு கொடுமையை இன்றைக்கும் இந்த கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மணிப்பூர்ல. இந்தியா பூரா அதை என்றைக்குமே ஆர் எஸ் எஸ் வந்து அமைதியா இருக்க மாட்டான். பிஜேபி ஏதாவது ஒன்றை செய்து கொண்டு இந்த மக்களை பிளவுபடுத்தி அதிலே குளிராய வேண்டும் என்று நினைக்கிறார். தமிழகத்தில் ஒருபோதும் நடக்காது இந்த நிகழ்வு. அதுதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே நாற்பதுக்கும் நாற்பதையும் வென்று இந்திய பாராளுமன்றத்தில் தந்தை பெரியார் வாழ்க, கலைஞர் வாழ்க என்று குரல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது. தந்தை பெரியாருடைய வழியில் நின்று இந்த ஆட்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றை ஒன்றை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அதாவது கவியரசு கண்ணதாசன் தான் சொன்னார், மாற்றம் என்பது மானுட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவை எவை நன்மை தீமை என்று அறிந்து ஏகும் என் சாலை. தலைவர் மாறுவார், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம் என்றான் கவியரசு கண்ணதாசன். அதனால இந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிற மகத்தான மாபெரும் சக்தி கொண்ட மகத்தான இயக்கம் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நிலையிலே வைத்து, இது சின்னதா இருக்குன்னு நினைக்க வேண்டாம். பெரிய பலூனா இருந்தா கூட சின்ன ஓட்டை போட்டா கூட அந்த பலூன் வெடிச்சிடும். அப்படிதான் நம்முடைய திராவிடர் கழக தோழர்கள், கருஞ்சட்டை வீரர்கள் என்பதை நம் நினைவிலே கொண்டு தந்தை பெரியாருடைய எண்ணங்களை, கொள்கைகளை, அண்ணாவுடைய கொள்கைகளை நாம் நடைமுறைப்படுத்துகின்ற வகையிலே நாமெல்லாம் அதுக்கு உறுதுணையாக இருந்து இன்னும் நீண்ட காலம் இந்த ஆட்சி இருந்தாதான் இந்த மொழி, இந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி நிலை பெற வேண்டும். தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழகத்தின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று பாவேந்தருடைய கூற்றுக்கிணங்க நம்முடைய முதல்வர் மீண்டும் இந்த ஆட்சியை நடத்துவதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்டு உழைத்திட வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல நாளிலே உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை அன்போடு விரும்பி கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.